அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் என்ன ரோடு இந்த ஆட்டம் ஆடுது ஆஹா ரோட்டை ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க அதுதான் என்னது கையில் ஒரு வேட்டி இருக்குது இது யாரோடுது நாம் ஒரு வேட்டி கட்டியிருக்கோம் நம்ம கையில் ஒரு வேட்டி இருக்குது ஆஹா எவன் வேட்டியவோ உருவிட்டு ஐயா ஆனால் யாருமே தேடி வரலையே சரி கழுதை இருந்துட்டு போகுது ஏய் அங்கே பாடுறா நாக்குமுக்க குடிகார் சங்கத்தோட தலைவர் ஃபுல் போதையில் வேட்டியை வந்து கையில் பிடிச்சிட்டு போகிறாரு போதையிலையும் மனசு உற்சாராக தான் இருக்கார் என்ன அது போய்கிட்டே இருக்கும் ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே ஆ நல்ல வேலை ஃபுல் அடித்தது கொஞ்சம் நிதானமாக இருக்குது ஆஃப் அடிச்சிருந்தா கப்பனு தூக்கியிருக்கோம்ஸ் எப்பா என்னது யாரோ வந்து நம்ம மேலே மோதுறாங்க நாம் யாருன்னு தெரியல போல இருக்குது அதுதான் வந்து மோதுறோம் டேய் எவன்டா அது என்கிட்டயே மோதுறிங்க ஆ அவ்வளோ தைரியம் வந்துடுச்சா நீ என்ன என்னை விட பெரிய குடிகாரண்ணா சொல்கிறே சொல்கிற உனக்கு தில்லு இருந்தா திராணி இருந்தா தைரியம் இருந்தா உன் மாஞ்ச சோறு இருந்தா இப்போ இப்போ மோதுடா டே இப்போ மோது என்ன அது இடித்தது மட்டும் இல்லாமல் நாம் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான் அவ்வளோ அலட்சியம் என்னடா கேட்டுட்டே இருக்கேன் நட்டு வச்ச மரம் மாதிரி சைலண்டா இருக்க பேச மாட்டியா பேசுடா ஏய் இன்னைக்கு உன் கூட மோதாம நான் வீட்டுக்கு போக மாட்டேன்டா இது இந்த வேட்டி மேல சத்தியம் அதுவும் கையில வச்சிருக்கிற வேட்டி மேலே சத்தியம் போதுமா ஆஹா உள்ள சைலண்ட்டாகவே நிற்கிறானே ஐயா ஆ அவ்வளோ பயம் பயமாக இருக்குல்ல அப்புறம் வந்து மோதுரை ஆ இங்கே பாடுறா எவனோ ஒருத்தன் ஃபுல் மப்புல மரத்து கூட பேசிக்கிட்டு பட ஒதுங்கி போடா ஆ போடா என்னது லுக்கு நான் இடித்த தாங்க மாட்டேன் என்ன அது நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அவன் ஒதுங்கவே மாட்டேங்கிறான் நீ ஒதுங்க மாட்டல டேய் நீ ஒதுங்கவே வேணாம்டா பார்த்துக்கிறேண்டா நான் பார்த்துக்கிறேன்டா நானே ஒதுங்கி போகிறேன்